தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 இன்று முதல் வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்
விட்டு வீடு திரும்பிய போது மரத்தின் மீது கார் மோதி விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இந்த விபத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 3 பேர் உயிரிழந்திருக்கின்றனர். விபத்தில் 3 பேர் உயிரிழந்த நிலையில் படுகாயமடைந்த 2 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் பார்த்திபன் இணைப்பில் இணைக்கிறார். பார்த்திபன், அரவக்குறிச்சி அருகே மரத்தின் மீது கார் மோதி விபத்து ஏற்பட்டு ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 3 பேர் உயிரிழந்திருக்கின்றனர். மேலும் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மோகன் வந்து ஈரோடு மாவட்டம் சூளை என்ற பகுதியைச் சேர்ந்த கிருஷ்ணகுமார் குடும்பத்தினர் 5 நபர்களுடன் சனிக்கிழமை மாலை ஈரோட்டிலிருந்து திருச்செந்தூர் கோவிலுக்கு சென்று சாமி கும்பிட்டு சென்றுள்ளனர். இந்நிலையில் சாமி கும்பிட்டுவிட்டு நேற்று இரவு, அதாவது மீண்டும் ஈரோடு செல்வதற்காக கார் மூலம் ஈரோடு நோக்கி சென்றிருந்தனர். இந்நிலையில் கரூர் மாவட்டம் ஆண்டிப்பட்டை கோட்டை அருகே வரும்போது கிட்டத்தட்ட அதிகாலை 4 மணி அளவில் கார் கட்டுப்பாட்டை இழந்து அந்த கார் கட்டுப்பாட்டை இழந்து மரத்தின் மோதி சம்பவத்தில் சம்பவ இடத்திலே அதாவது கிருஷ்ணகுமார், அவரது மகள் வருணா, மாமியார் இந்திராணி ஆகியோர் மூன்று பேருமே சம்பவ இடத்தில் உயிரிழந்தனர். மேலும் காயமடைந்த அவரது மகன் மற்றும் அவர் மனைவி படுகாயமடைந்த கரூர் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சிகிச்சைப்பட்டன. அதாவது அந்த கார் மோதி விபத்தில் வருண்குமார் வந்து காரு சிக்கிக் கொண்டதால் கரூர் அரவக்குறிச்சி தீயணைப்பு துறையினர் வந்து அவரை காரு உடைத்து அவர் சடலமாக மீட்டனர். இந்த சம்பவத்தில் வந்து அந்த கரூர் அரவக்குறிச்சி போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர்.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி பார்த்திபன். அரவக்குறிச்சி அருகே மரத்தின் மீது கார் மோதி விபத்து ஏற்பட்ட நிலையில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 3 பேர் உயிரிழந்திருக்கின்றனர். திருச்செந்தூர் கோவிலுக்கு சென்று வீடு திரும்பிய போது மரத்தின் மீது கார் மோதி விபத்து ஏற்பட்டிருக்கிறது. விபத்தில் 3 பேர் உயிரிழந்த நிலையில் படுகாயமடைந்த 2 பேர் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். அரவக்குறிச்சி அருகே மரத்தின் மீது கார் மோதி விபத்து ஏற்பட்ட நிலையில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 3 பேர் உயிரிழந்திருக்கின்றனர். திருச்செந்தூர் கோவிலுக்கு சென்று வீடு திரும்பிய போது மரத்தின் மீது கார் மோதி விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இந்த விபத்தில் 3 பேர் உயிரிழந்த நிலையில் படுகாயமடைந்த 2 பேர் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர்.
அரவக்குறிச்சி அருகே மரத்தின் மீது கார் மோதி விபத்து ஏற்பட்ட நிலையில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 3 பேர் உயிரிழந்திருக்கின்றனர். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். திருச்செந்தூர் கோவிலுக்கு சென்று வீடு திரும்பிய போது மரத்தின் மீது கார் மோதி விபத்து ஏற்பட்டிருக்கிறது. விபத்தில் 3 பேர் உயிரிழந்த நிலையில் படுகாயமடைந்த 2 பேர் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். திருச்செந்தூர் கோவிலுக்கு சென்று வீடு திரும்பிய போது மரத்தின் மீது கார் மோதி விபத்து ஏற்பட்டிருக்கிறது. விபத்தில் 3 பேர் உயிரிழந்த நிலையில் படுகாயமடைந்த 2 பேர் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். அரவக்குறிச்சி அருகே மரத்தின் மீது கார் மோதி விபத்து ஏற்பட்ட நிலையில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 3 பேர் உயிரிழந்திருக்கின்றனர்.